அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணொளி வாயிலாக காண இருப்பது 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண வினாக்களை TNPSC நோக்கில் குரூப் 2 குரூப் 4க்கு எந்த மாதிரியான வினாக்களை இந்த பாடங்கள்லேருந்து கேட்கப்படலாம், கேட்கப்படக்கூடிய வினாக்களுக்கு நாம் எப்படி விடையளிக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த வகுப்பில் பார்ப்போம். இதில் முதலாவதாக பார்த்தோம்னா, இலக்கணத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை நம்ம பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த வினாக்களை நல்லா ஆழமாக நம்ம பார்ப்போமானால் எந்த மாதிரி வினாக்களை நம்மளாலையும் எழுத முடியும். இப்போ பாருங்கள், ஒரு 25 மதிப்பெண்ணுக்கு போல் என்னென்னு கேட்டோம்னா குரூப் 4லையும் குரூப் 2லையும் நமக்கு இலக்கண வினாக்களில் தான் கேட்கப்படுகின்றன. அப்போ இலக்கண வினாக்களை மட்டும் நம்ம சற்று ஆழமாக பார்ப்போம். இப்போ மொழிக்கு முதலில் நம்மளுடைய மொழிக்கு, தமிழ் மொழிக்கு முதலில் என்ன வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்து. சரியான விடைகளை கேட்கப்பட்டால் அதை எழுதலாம் எளிமையாக. தமிழ் மொழியில் மொழிக்கு முதல்ல எதை பயன்படுத்தி எழுதக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்தை பயன்படுத்தி எழுதக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய சொற்கள் மெய்யெழுத்தை பயன்படுத்தி எழுதுறாங்க, அது தவறான பதில். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் பிரியா இப்படின்னு எழுதப்படுகின்றன. அப்போ மொழிக்கு முதல்ல என்ன வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்தை பயன்படுத்தி சொற்கள் வரக்கூடாது. கேட்கப்படலாம், தமிழ் மொழிக்கு முதல்ல எவை பயன்படுத்துதல் கூடாதுன்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்து பயன்படுத்துதல் கூடாது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா மொழிக்கு இறுதியில் எவை வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா வல்லெழுத்து. மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்தை பயன்படுத்தக்கூடாது. அதே போல மொழிக்கு இறுதியில எதனை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா வல்லெழுத்து. அந்த வல்லெழுத்து எதுன்னு பார்த்தோம்னா நம்ம வல்லினம்னு சொல்லலாம். அந்த வல்லின எழுத்துக்கள் தான் கசட தப்பர் என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள். அப்போ இறுதியில் பார்த்தோம்னா வல்லின எழுத்துக்களோடும் எந்த ஒரு சொற்களும் முடியக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா டக், போத், பட் அப்படி நிறைய சொற்கள் இன்னைக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அப்ப ஈற்றில் கடைசியில் வல்லின சொற்களோடு எந்த ஒரு சொல்லும் முடியக்கூடாது என்பதை நாம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு எழுதப்பட்டால் அவை தமிழ் சொல் அல்ல. அப்ப மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்தை பயன்படுத்துதல் கூடாது, மொழிக்கு இறுதியில வல்லெழுத்துக்களை நாம் பயன்படுத்துதல் கூடாது. அதே போல பார்த்தோம்னா முக்கியமான கொஸ்டின் என்ன கேட்கப்படலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோற்றாய், தமிழ் மொழியில ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் அப்படின்னு கேட்கப்படலாம். இப்போ ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இட்டும் இரும். தமிழ் மொழியில ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இட்டும் இரும். இந்த வினாக்கள் கூட கேட்கப்படக்கூடிய கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். அப்போ ஈரோற்றாய் தமிழ் மொழியில் வராத எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இட்டு இரும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, இதுக்கு காட்சி, முயற்சி, காட்சி, முயற்சி. அப்போ தமிழ் மொழியில இந்த எட்டு வந்தாலும் சரி, இந்த எரு வந்தாலும் சரி, பக்கத்தில் எந்த ஒரு ஒற்றும் வரக்கூடாது என்பது விதி. அப்போ இரண்டு ஒற்று எழுத்துக்கள் எதுக்கு இறுதியில் வராது, ஈரோட்டாய் வராத எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இட்டும் இர்ரும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயுதம் என்று சொல்லப்படக்கூடிய எழுத்து உங்களுக்கு தெரியும். மொழிக்கு முதலில் வருமா, மொழிக்கு இடையில் வருமா, மொழிக்கு இறுதியில் ஒரு கேட்கப்படலாம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆயுத எழுத்து எங்கே பயன்படுத்தப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா மொழிக்கு இடையில் மட்டும்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அதே போல் பார்த்தோம்னா இந்த க, ச, த, ப என்று சொல்லப்படக்கூடிய சொற்கள் வருமொழியில் வருகின்ற பொழுது அதற்கு இனமான எழுத்துக்களோடு மட்டும்தான் வரும், வேற்று சொற்களோடு வராது. நல்லா பார்த்துங்க. க, ச, த, ப என்று சொல்லப்படக்கூடிய சொற்கள் வந்தால் அதற்கு இனமான எழுத்தோடு மட்டும்தான் வரும். இப்போ பாருங்க, பக்கம், அச்சம், பத்து, உப்பு. பாருங்கல்ல, உப்பு, பத்து, அச்சம். அப்ப கா, சா, ப, தான்னு சொல்லப்படக்கூடிய நான்கு எழுத்துக்கள் வந்தால் அதற்கு இனமான எழுத்துக்களோடு மட்டும்தான் கசதபன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் வரக்கூடும் என்பது நமக்கு கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போல் பார்த்தோம்னா மெல்லின எழுத்துக்களில் இந்த நகரமும் இந்த நகரமும் மொழிக்கு முதலில் வராது, முதலில் வராது. மெல்லின எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 2 சுள்ளி நகரமும் 3 சுள்ளி நகரமும் மொழிக்கு முதலில் வரக்கூடாது. புரியுதுங்களா? தமிழ் மொழியில மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்தை பயன்படுத்துதல் கூடாது. அதே போல வல்லின எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியிலும் வரக்கூடாது. ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இட்டு எர்றோம். அதே போல் க, ச, த, பான்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் தனக்கு இனமான எழுத்துக்களோடு மட்டும்தான் வரும். மெல்லின எழுத்துக்களை மொழிக்கு முதல்ல எந்த எழுத்து வராது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 2 சுழி நகரமும் 3 சுழி நகரமும் மொழிக்கு முதலில் வராது. அப்போ மெல்லின எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் 2 சுழி நகரமும் 3 சுழி நகரமும் வரக்கூடாது. அதே போல் மொழிக்கு முதலில் என்ன வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா டகரமும் ரகரமும் வரக்கூடாது. மொழிக்கு முதல்ல டாவும் ராவும் பயன்படுத்தி வந்துச்சுன்னா அது தமிழ் சொல் அல்ல. அப்போ மொழிக்கு முதலில் டகரமும் ரகரமும் வரக்கூடாது. எக்ஸாம்பிள் டமாரம், பார்த்தீங்களா? இது இப்போ தமிழ் சொல் அல்லன்னு உங்களுக்கு தெரிகின்றன. அப்போ மொழிக்கு முதலில் டாவும் ராவும் வரக்கூடாது என்பது நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா அந்த இடையில சொல்லும் இல்லையா, இடையின எழுத்துக்கள், எரள வளர்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள், அந்த இடையின வர சொல்லுக்களுக்கு பின்னாடி வேங்கொல் வினைமுற்றாக இருக்கட்டும் அல்ல கல் விகுதியாக இருக்கட்டும், அது இயல்பாக தான் இருக்கும். இப்போ பாருங்க, நாய்கள், வாழ்க. இப்போ இந்த யாவும் இல்லும் பார்த்தோம்னா இடையின எழுத்துக்கள் தான், எரள வளர்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள். அப்போ அந்த எரள வளர்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்களோடு வியங்கொல் வினைமுற்றாக இருக்கட்டும் அல்ல கல்விகுதி பயன்படுத்தி வரக்கூடிய சொற்களாக இருக்கட்டும், அது இயல்பாக மட்டும்தான் வர வேண்டும். அப்போ ஈரோற்றாய் தமிழ் வரக்கூடியது என்னன்னு கேட்போம். முக்கியமான கொஸ்டின், தமிழ் மொழியில ஈரோற்றாய் வரக்கூடியது. அப்போ ஈரோற்றாய் வருவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈ, இரு, எள்ளு. ஓகேவா? ஏற்கனவே பார்த்துருக்கோம். தமிழ் மொழியில் ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எட்டும் எர்ரும். இப்போ தமிழ் மொழியில் ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈ, இரு, எள்ளு. வராத எழுத்துக்கள், வரக்கூடிய எழுத்துக்கள் ரெண்டு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, வாய்க்கால், நாய்க்கால். பாருங்க, வாய்க்கால். அப்போ எத்தனை ஒற்று இருக்கு? 2 ஒற்று இருக்கு. வாழ்க்கை, அப்போ 2 ஒற்று இருக்கு. புரியுதுங்களா? 2 ஒற்று என்று சொல்லப்படக்கூடியது ஈரோட்டாய் வரக்கூடிய எழுத்துக்கள் எதில் வரும் பார்த்தோம்னா ஈ, இரு, எள்ளு. இந்த 3 எழுத்துக்கள் மட்டும்தான் ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள் என்பது நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போல் பார்த்தோம்னா தனிக்குறிலை அடுத்து சொல்லப்படக்கூடிய ரகரம் அல்லது லகரம்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் தனிக்குறிலை அடுத்து வந்தால் நம்ம தமிழ் மொழிக்கு ஏற்ப அதை மாற்றி கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, நிர்வாகம் என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் இருக்கின்றன. இப்போ பாருங்க, ரகரம் வந்தாலும் சரி லகரம் வந்தாலும் சரி தனி குறிலை அடுத்து பக்கத்தில் வந்துச்சுன்னா அது தமிழ் மொழிக்கு ஏற்ப மாற்றி கொள்ளுதல் வேண்டும். அப்போ நிர்வாகம் என்பது நிர்வாகம் என்று எழுதுதல் வேண்டும். கேட்கப்படலாம், நிர்வாகம் என்று சொல்லப்படக்கூடிய எழுத்து நம்ம எவ்வாறு தமிழ் மொழிக்கு ஏற்ப மாற்றி கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்தோம்னா கர்மம் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லையும் பார்த்தோம்னா நம்ம கருமம்னு மாற்றிக்கலாம் அல்லது கண்மம்னு மாற்றிக்கலாம்.
புரியுதுங்களா? இப்போ தமிழ் மொழியில் மொழிக்கு முதல்ல டாவும் ராவும் வரக்கூடாது. அதே போல் இடையினம் சொல்கிறோம் இல்லையா, ஏரள வளரில் சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் வருகின்ற பொழுது அதில் வியங்கோல் வினைமுற்றாக இருக்கட்டும் அல்லது கல்விகுதியாக இருக்கட்டும், அது இயல்பாகத்தான் இருக்க வேண்டும். அதே போல் தமிழ் மொழியில் ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈ, எரு, இல்லு என்பது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போல் தனிக்குறில அடுத்து இந்த ரகரம் லகரம் வந்துச்சுன்னா அது தமிழ் மொழிக்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா மாற்றிக் கொள்ளுதல் வேண்டும் என்று நமக்கு அடிப்படை வந்து தெரிஞ்சு வைத்திருக்க வேண்டும். இப்போ பாருங்க, ஒரு என்ன மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓர் என்று மாற்றுதல் வேண்டும். அதே போல இரு என்பது ஈறு என்று மாறும். அதே போல அது என்று சொல்லப்படக்கூடிய சொல் என்ன மாற்றுன்னு பார்த்தோம்னா அஃது. இது என்று சொல்லப்பட்டால் இஃது. அதே போல எது என்று சொல்லப்பட்டால் எஃது என்று நாம தமிழ் மொழிக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும். ஒரு என்பது ஓர் என்றும் இரு என்பதை ஈறு என்று மாற்றிக்கொள்வது போல ஆயுத எழுத்துக்கள் பார்த்தோம்னா அது, இது, எது என்று சொல்லக்கூடிய சொற்களையும் பார்த்தோம்னா அஃது, எஃது, இஃது என்று தான் நாம் மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும். அடுத்து மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு கேட்பாங்க. அப்போ மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 22. மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம்னா 22. அப்போ மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்பான், 24. சரியான விடைகளை கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 22. உயிர் 12 மெய் 10 வரக்கூடியது. அதே போல் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா மொத்தம் 24. உயிர் 12, மெய் 11, குட்டியல் உகிற எழுத்துக்கள் 1 எழுத்து, ஆக மொத்தம் 24. அடுத்து பார்த்தோம்னா உயிரீறு. உயிரீறு அப்படின்னு பார்த்தோம்னா மணிமாலை. இப்போ பிரித்து பார்த்தோம்னா மணி பிளஸ் மாலை. இப்போ நீயை பிரித்தோம்னா இன்னு பிளஸ் ஈ. அப்போ உயிரெழுத்து இறுதியில் வந்ததுனால இதுக்கு பேர் உயிரீறு. அடுத்து பார்த்தோம்னா மெய்யீறு. இயல்பாகவே என்னென்னு கேட்டோம்னா நிலைமொழியின் இறுதியில் மெய்யெழுத்து வந்திருக்கும். இப்போ பாருங்க, பொன்வண்டு. இதை பிரித்தோம்னா பொன் பிளஸ் வண்டு. அப்போ நிலைமொழியின் இயல்பாகவே இறுதியில் மெய்யெழுத்து வந்ததுனால இதுக்கு மெய்யீறு என்று அழைக்கின்றோம். அடுத்து பார்த்தோம்னா உயிர் முதல். இப்போ உயிர் முதல் அப்படின்னு பார்த்தோம்னா வாழை இலை.
இதை பிரித்தோம்னா வாழை பிளஸ் இலை. மறுமொழியில் முதல்ல வந்து உயிரெழுத்து இயல்பாக வந்ததுனால இது உயிர் முதல். அடுத்து பார்த்தோம்னா மெய் முதல். இப்போ பாருங்க, தமிழ் நிலம். தமிழ் நிலம் பிரித்தோம்னா தமிழ் பிளஸ் நிலம். இப்போ நீயை பிரித்தோம்னா இன்னு பிளஸ் ஈ. இப்போ மொழிக்கு முதல் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இந்து இருக்கு. இப்போ பாருங்க, உயிரிரு மெய்யிரு, உயிர் முதல் மெய் முதல். அப்போ உயிரின்னு சொல்லப்பட்டால் நிலைமொழியில் இயல்பு இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து. மெய்யீர்னு பார்த்தோம்னா நிலைமொழியில் இறுதியிலே இயல்பாக மெய்யீர் இருக்கும். உயிர் முதல்னா வருமொழியில் பார்க்கக்கூடியது. இப்போ வருமொழி உயிர் முதல்லாம் வருமொழியில் முதல் எழுத்து இயல்பாகவே உயிரெழுத்து இருந்தும் அது வந்து பேருனா உயிர் முதல். அப்போ மெய் முதல்னா வருமொழியில் முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் அது பிரித்து பார்க்கின்ற பொழுது முதல் எழுத்து என்ன இருக்குது பார்த்தோம்னா நீ, தமிழ் ப்ளஸ் நிலம். நிலம் இருக்கு இல்லையா? அப்போ நிலத்தை பிரித்தோம்னா இன்னு ப்ளஸ் இ. அப்போ மொழிக்கு வருமொழியில் முதல் எழுத்து என்ன இருந்து உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் பிரித்து பார்க்கின்ற பொழுது மெய் எழுத்து இருப்பதனால அது உயிர் முதல் என்று அழைக்கின்றோம். அடுத்து பார்த்தோம்னா குற்றியலுகரம். இப்போ குற்றியலுகரம்னு பார்த்தோம்னா எழுத்துக்களை பார்த்தோம்னா குசுடு துபுரு இல்லையா? குற்றியலுகரம் சொல்லப்படக்கூடியது நிலைமொழியில் இறுதியில் இந்த 6 எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது குற்றியலுகர ஈறு அல்லது குற்றியலுகர நிலைமொழி என்று அழைக்கப்படும். குற்றியலுகரம் என்று சொல்லப்படக்கூடியது இந்த 6 எழுத்தும் நிலைமொழிகள் இறுதியில் வரக்கூடும். குசுடு துபுருன்னு சொல்லப்படக்கூடிய 6 எழுத்துக்களும் பெற்று வரும். அந்த 6 எழுத்துக்களும் குற்றியலுகர நிலைமொழிகள் இறுதியில் இருக்கும். அவ்வாறு குற்றியலுகர எழுத்துக்கள் நிலைமொழியில் இறுதியில் இருப்பதனால இதுக்கு குற்றியலுகர நிலைமொழி என்று அழைக்கப்படும் அல்லது குற்றியலுகர ஈறு, குற்றியலுகர ஈறு என்று அழைக்கப்படக்கூடும். குற்றியலுகரத்தில் கேட்கப்படக்கூடிய கொஸ்டின், குற்றியலுகர நிலைமொழியின் இறுதியில் இந்த 6 எழுத்துக்களும் பயன்படுத்தி வரக்கூடும். அந்த 6 எழுத்து என்ன பார்த்தோம்னா குசுடு துப்புன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர், உயிர் தொடர், நெடில் தொடர், ஆயுத தொடர்னு சொல்லப்படக்கூடிய 6 எழுத்துக்களும் குற்றியலுகரத்தில் வரக்கூடிய எழுத்துக்கள் தான். அப்போ அந்த 6 எழுத்துக்கள் நிலைமொழியில் இறுதியில் வருகின்ற பொழுது அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா குற்றியலுகர நிலைமொழி என்று அழைக்கப்படக்கூடும், குற்றியலுகர ஈறு என்று அழைக்கப்படக்கூடும். அடுத்து பார்த்தோம்னா இப்போ பாருங்க, பல் பிளஸ் பொடி என்ன மாறுது? பற்பொடி என்று மாறும். கல் பிளஸ் சிலை கற்சிலை என்று மாறும். அதே போல பார்த்தோம்னா நாள் பிளஸ் மீன் நான் மீன் என்று அழைக்கப்படும். மக்கள் பிளஸ் பேரு, அப்போ இந்த லகரம் இருக்கு இல்லையா, இது டகரமாக தெரியக்கூடும். மக்கள் பேர் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா மக்கட் பிளஸ் பேரு என்று அழைக்கப்படும். நாள் பிளஸ் காட்டி, இந்த லகரம் இட்டா தெரிவதனால நாட்காட்டி என்று அழைக்கப்படக்கூடும். இப்போ நல் பிளஸ் நூல் நன்னூல் என்று அழைக்கப்படக்கூடும். இப்போ இதெல்லாம் குட்டியலுகரத்தில் இருக்கப்படக்கூடிய இந்த வரக்கூடிய இலக்கண வினாக்களை கொஞ்சம் சற்று நம்ம ஆழமாக பார்ப்போம்னா நம்மளாலையும் எளிதிலே எந்த மாதிரியான வினாக்கள் கேட்டாலும் நம்மளாலையும் எழுத முடியும். இப்போ மொழியின் அடிப்படை பண்புகளாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திணை, பால், எண், இடம். இந்த நாலும் என்னன்னு பார்த்தோம்னா மொழியின் அடிப்படை பண்புகள் என்று அழைக்கப்படக்கூடும். இதுங்களா நிலைமொழியின் இறுதியில் குட்டியலுகர எழுத்துக்கள் பெற்று வந்துச்சுன்னா அதுக்கு குட்டியலுகர நிலைமொழி என்று அழைக்கப்படக்கூடும், அல்லது குட்டியலுகர ஈறு என்று அழைக்கப்படக்கூடும். அப்போ லகர லகரம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா பல் பிளஸ் பொடி பற்பொடி, கல் பிளஸ் சிலை கற்சிலை, மக்கள் பிளஸ் பேரு மக்கட்பேர் என்று அழைக்கப்படக்கூடும். அப்போ மொழியின் அடிப்படை பண்புகள் என்னென்னு பார்த்தோம்னா திணை, பால், எண், இடம் என்று அழைக்கப்படக்கூடும். இதில் ஏதேனும் உங்களுக்கு ஐயங்கள் ஏற்பட்டால் என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்கள், உங்களுக்கு நான் பதில் கூறுகிறேன். இதில் தொடர்புடைய செய்திகளை அடுத்த காணொலி வாயிலாக காணலாம். நன்றி, வணக்கம்.